இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, இஸ்ரவேல் மக்களின் துயரங்களையும் வேதனைகளையும் அறிந்து அவர்களை எகிப்து நாட்டிலிருந்து நீர் மீட்டெடுத்து கானான் நாட்டிற்கு கொண்டு வந்தீர். இதன் மூலமாக நீர் எவ்வளவு மக்கள் மீது இரக்கம் வைத்திருக்கிறீர் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். நாங்களும் வேதனையிலும் கஷ்டத்திலும் வாழும் பொழுது நீர் எங்கள் வேதனைகளை பார்த்து எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் அற்புதத்தையும் செய்து கொண்டிருக்கிறீர். இயேசுவே ஆண்டவரே, நோயாளிகளை குணப்படுத்தியவரே, இதோ இந்த ஆராதனை வழியாக எத்தனையோ மக்களுக்கு உடல் சுகத்தையும் ஆன்மீக பலத்தையும் உடல் உள்ளத்திற்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் கொடுக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ உம்முடைய வார்த்தையாலும் உம்முடைய அருள் பிரசன்னத்தினாலும் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்று கொண்டிருக்கிறோம். நீர் செய்கிற அற்புதங்களுக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து கொண்டு சென்ற இரவை பற்றி நமக்கு விளக்குகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். எகிப்து நாட்டினின்று இஸ்ரவேல் மக்களை வெளியேறச் செய்தபோது ஆண்டவர் விழித்திருந்த இந்த இரவு சரித்திரத்திலே மிகவும் முக்கியமான இரவு. இதோ இயேசு கிறிஸ்துவும் பாஸ்காவாக இந்த உலகத்தில் பிறந்து பாவத்திலிருந்து நம்மை கடந்து செல்ல அழைக்கின்றார். இதோ தீய செயல்களை விட்டுவிட்டு நல்ல செயல்களை செய்கின்ற நபர்களாக வாழ இறைவனிடத்திலே ஜெபிப்போம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து பலரை நோயிலிருந்து குணமாக்கினார் என்று கூறுகிறது. மேலும் இவ்வாறு வாசிக்கின்றோம், இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன், இவர் மக்களினங்களுக்கு நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரல் இடமாட்டார் என்று இயேசுவை பற்றி தெள்ளம் தெளிவாக கூறுகிறது. இயேசுவின் அன்பை உணர்ந்து, இயேசுவின் இரக்கத்தை உணர்ந்து, இயேசு செய்கின்ற அற்புதங்களை உணர்ந்து நாமும் கிறிஸ்துவின் அன்பு சீடர்களாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் விளங்குவோம். அப்போது இறைவன் நம்மையும் நம்மோடு இருக்கின்ற எல்லா மக்களையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.